Hi friends, Thug Life மணிரத்னத்தோட இயக்கத்தில் Kamal Haasan, Simbu, Trisha மற்றும் பலர் நடிச்சு வெளியாக இருக்கிற இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன வயசில் ஒரு ஷூட் அவுட்டில் ஒரு அண்ணன் தங்கச்சி பிரிஞ்சு போயிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தோட கிளைமேக்ஸில் வந்து ஒன்று சேர்றாங்க. இதை கேங்ஸ்டர் ரிவெஞ்ச் ட்ராமா பேக்ட்ராப்பில் வந்து நமக்கு சொல்லியிருக்க படம் தான் தக் லைஃப். இந்த படத்தோட மெயின் பாசிட்டிவாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இது வந்து டெக்னிக்கலாக ஒரு பிரில்லியண்ட்டான படம். பர்ஃபார்மன்சஸ் எல்லாருமே சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தை தவிர வேறு எதையும் சொல்ல முடியல. ஏன்னா நம்ம வந்து கேங்ஸ்டர் படத்தில் பார்த்து பார்த்து பழகுன அதே டெம்ப்ளேட்டான ஒரு கதையும் திரைக்கதையும் வித் ப்ரிடிக்டபிள் ட்விஸ்ட்டு, அதே மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் கூட ஈவன் சேமாக தான் இருக்குது. அதாவது நீங்கள் இப்போ ஒருத்தரை கெட்டவர் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அவர் கெட்டவராக தான் இருக்கார். இவர் இப்போ ஏமாத்திடுவார்னு நினைக்கிறீங்களா, அவர் ஏமாத்திடுறாரு. இவ்வளவு ப்ரிடிக்டபிளான ஒரு ஃப்ளோ இருக்கிற ஒரு ஸ்க்ரீன் பிளேவை நம்ம வந்து மணிரத்னம் கமல் காம்போவில் எதிர்பார்த்து இருக்கவே மாட்டோம். பட் நமக்கு அதுதான் கிடச்சிருக்கு. செக்கச்சிந்தவானம் படத்தை அப்படியே எடுத்து கேரக்டர்ஸ் எல்லாம் மாற்றி ஆர்டிஸ்ட் எல்லாம் மாற்றி எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த படமும் இருந்துச்சு. என்ன கேட்டால் இந்த படத்துக்கு Kamal Haasan, சிம்பு கூட தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். வந்து பிரகாஷ் ராஜை வச்சே கூட எடுத்துருக்கலாம் இந்த படத்தை. அவரோட Kamal Haasan அவர்களுடைய பொட்டன்ஷியலை வந்து கொஞ்சம் கூட யூஸ் பண்ணாத ஒரு படமாக இந்த படம் எனக்கு பட்டுச்சு. அதேமாதிரி அவரோட மேக்கப்பும் கொஞ்சம் உறுத்தலாக இருந்த ஒரே படம் இதுதான் அப்படின்ற மாதிரி என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ஒரு படத்தை பிரித்து பார்க்கக்கூடாது, பட் இருந்தாலும் நீங்கள் கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வந்து எப்படியோ மேனேஜ் பண்ணி சூப்பராகவே ஓரளவுக்கு கொண்டு போயிடுறாங்க. பட் செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்பவும் திக்கி திணறி நொண்டி அடிக்குது படம். எந்த இடத்துல எப்படி முடிக்கிறதுன்ற தெரியாத மாதிரி ஒரே இடத்துல சுற்றிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சு. த்ரிஷாவுக்கு எதுக்கு அப்படி ஒரு கேரக்டரைசேஷன் அப்படின்ற மாதிரி தெரியல. அட்லீஸ்ட் பாடல்கள் வாங்குறீங்க, ஆனால் அது ஏன் யூஸ் பண்ணவே மாட்டீங்கன்னு தெரியல மணி சார். வந்து கண்டிப்பான ஒரு மஸ்ட் வாட்ச் அப்படின்ற மாதிரி சொல்லவே முடியாது. இந்த படம் இப்போதைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு. நெட்ஃப்ளிக்ஸில் படம் ரிலீஸ் ஆகி 8 வாரங்களுக்கு அப்புறம் தான் நெட்ஃப்ளிக்ஸில் வரும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்குறது உங்கள் இஷ்டம். தேட்டரில் போய் பார்க்கலாமா அப்படிங்கிறது உங்கள் இஷ்டம். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.